வானவர்க்கு அரசனான வளம் தரும் குருவே உன்னை தேனான சொல்லெடுத்து செவி குளிரப் போற்றுகின்றேன். காணாத இன்பம் யாவும் காண நீ வழிவகுப்பாய். மீனமும் தனுசுமுந்தன் மேலான வீடதாகும். பொன்னிறமுல்லையொடு புஷ்பராகத்தை ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய். மரத்தினில் அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதினில் வெற்றி தாராய். மண்ணினில் 16 ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய். சுண்டல் நெய்வேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான்.